அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா மக்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். சரணாகதியோட மேன்மையை பற்றி நம்ம அதோட உன்னதமான உணவுபூர்வமான ஒரு உண்மையை பற்றி பார்க்க போகிறோம். கூரத்தாழ்வாரோட மூத்த மகன் தான் பராசர பட்டர். இவர் வந்து ஒரு முறை காட்டுப்பாதை வழியாக சென்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அப்படி போகும்போது அவர் வந்து காட்டு வழியில் ஒரு காட்சியை கண்டதுமே மயக்கம் போடுறாரு. ரொம்ப நேரம் ஆகி அவர் திரும்பி வராதனால அவங்க சீடர்கள் வந்து அவரை தேடி வராங்க. தேடி வந்தோடனே அவர் மயக்கம் போட்டிருக்கிறத பார்த்துட்டு அவரை பைய கொண்டுட்டு போய் ஆசிரமத்தில் விடுறாங்க. மயக்கம் தெளிஞ்சோடனே எதனால் நீங்கள் மயக்கம் போட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து அவர் கண்ட காட்சியை வந்து சொல்கிறாரு பிரமிச்சபடியேவும். சீடர்கள்ட்ட சொல்கிறாரு, ஒரு புதற்கடியில் இரை தேடிக்கிட்டு இருந்த ஒரு குட்டி முயலை வந்து சாக்கு பையில் பிடிச்சி ஒரு வேடன் எடுத்துகிட்டு போகிறான். இதை பார்த்த அந்த தாய் முயல் வந்து வேடனோட காலில் பிடிச்சி கெஞ்சி கேட்குது, இந்த மாதிரி மன்றாடி கேட்குது, என்னோட குட்டியை விட்டுரு அப்படின்ட்டு. தாய் முயலோட வந்து இந்த செயலை பார்த்ததுமேவும் அவன் இறக்கப்பட்டு அந்த முயல் குட்டியை விட்டுட்டு போயிடறான் மூட்டையிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இதை பார்த்ததுமே நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சீடர்கள் வந்து இதுக்கு போய் ஏன் மயங்கி விழுந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. முக்தி அடைய வேண்டி, அதாவது பகவான் இடத்துல ஒருத்தவங்க வந்து பக்தி செலுத்தி ஒருவர் வந்து முக்தி அடைய வேண்டிதான் இந்த மாதிரி சரணாகதி அப்படின்ற ஒன்றை வந்து நம்ம பண்ணுவாங்க. அந்த முயலுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? இல்லை சரணாகதியை கடைபிடிக்க ஒருத்தரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற நீதியை அந்த வேடனுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? அதற்கும் வாய்ப்பு இல்லை, யாருமே சொல்லிக் கொடுக்க. ஆனாலும் அந்த முயல் செய்த சரணாகதியை அந்த வேடன் வந்து அங்கீகரித்து ஒன்றுமே தெரியாத அறியாத முயலுக்கு அந்த சாமானிய வேடன் கருணை காட்டுறான். அப்படின்னா நம்ம இந்த உலகத்தை காக்க ரசிக்கிற தயார பெருமாள்கிட்ட போய் நம்ம கதி அவனே கதி அப்படின்னு திருவடிகளை சரணடைஞ்சால் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கூறாரு. பெருமாள் நம்மளை கைவிட மாட்டார், காப்பாற்றியே தீர்வார் அப்படின்ற மன உறுதியில் இன்னும் இழிந்த பிறவின் மனதில் உதிக்கவில்லையே அப்படின்னு நினச்சி தான் அவர் மயக்கம் போட்டு விழுந்தார் அப்படின்றாங்க. அதாவது அந்த முயல் வந்து வேடன்கிட்ட அவ்வளோ இறங்கி மனசு இறங்கி கேட்குது அப்படின்றப்ப அந்த வேடனே மனமிறங்கி அந்த முயல் குட்டியை விட்டுட்டாங்கன்னு சொல்கிறப்ப நம்ம ஏன் கடவுள்கிட்ட காலடியில் சரணாகதியே அப்படின்னு விழுந்தோம்னா அவர் ஏன் நம்மளுக்கு இறங்க மாட்டாரா அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்றாரு. கடவுளே கதி அப்படின்னு போகிறதா சரணாகதி. அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.